ஜாதி வெறியன் அவர்களை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு கருத்தை எதிர்க்க முடியவில்லை என்றால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுடைய ஒரே நோக்கம் அவர்களை தாக்குவது, அவர்களை கொல்வது என்கின்ற ஒரு நோக்கத்தில் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங் பரிவார கும்பல்கள். காந்தி முதல் கல்புர்கி வரை அவர்களுடைய கருத்துக்களை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் உடனே அவர்களை கொலை செய்வது என்ற நோக்கோடு தொடர்ந்து இந்த சனாதன சக்திகள் காந்தி முதல் கல்புர்கி, தபோல்கர் போன்ற சனாதனவாதிகளை எதிர்க்கக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் எதிர்கொள்ள முடியாமல் அவர்களை கொலை செய்கிறார்கள். இதே போல கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சகோதரர் நீதியரசர் கர்ணன் அவர்களை நீதி உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய சமநிலைப்பாட்டை குறித்து பேசிய ஒரே காரணத்திற்காக அவரை மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்று சிறைக்கு ஆறு மாதம் சிறைக்கு அனுப்பிய இந்த நீதியை நாம் தட்டி கேட்டிருந்தால் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறாது. நாம் சில விஷயங்களை இது உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய உச்சி குடுமி நடுவர்களின் தீர்ப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகளில் நாம் எதிர்ப்பு தெரிவிக்க தவறும் பொழுது நம்மை பாதுகாக்க சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுக்கக்கூடிய சிறுபான்மை, தலித் மற்றும் பழங்குடியின மக்களுடைய தொடர் இழப்புகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்களிலும் இன்று வட மாநிலங்களைப் போல் புகுந்து ஆர்ப்பாட்டங்களில் நேரடியாக பேசக்கூடியவர்களை கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாமல் அவர்களை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது சந்த சம்பவம் தூத்துக்குடியிலேயே ரெண்டு மூணு முறை நடந்து போச்சு. ஆனா அதை எதிர்த்து கேட்கக்கூடியவர்களை உடனடியாக அவர் மீது வழக்கு போடுவதும், எதிர்த்து நம்மை தாக்க வந்தவர்கள் மீது நடவடிக்கை சில தாமத கத்தின் காரணமாக அவர்களுக்கு அது சாதகமாக பயன்படுத்தி தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், கருத்துக்களை கருத்துக்களால் மட்டும் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும். கருத்துக்களை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால் தங்களது கருத்துக்களை மக்கள் மத்தியிலே சொல்லி அதன் மூலம் அவர்கள் வெற்றி பெறட்டும். ஆனால் ஓட்டு திருட்டு மூலமாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட்டால் நம்மை கேட்க ஆள் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை இன்று மத்திய அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும் என்றால் அனைத்து அரசியல் கட்சிகளும் நாம் ஒருங்கிணைந்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதே போல தலித் சிறுபான்மை பழங்குடியின மக்களுடைய பாதுகாப்பை, பழங்குடியின த- தலைவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இது போன்ற அனைத்து கூட்டங்களிலும் நாம் ஒன்றிணைந்து பயணிப்போம் என கூறி, நான் சார்ந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு எந்நேரமும் சிறுபான்மை மற்றும் தலித் பழங்குடியின மக்களுக்கும் பழங்குடியின தலை தலைவர்களுக்கும் பாதுகாப்பாக தொடர்ந்து குரல் கொடுப்போம் என கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.